சினிமாவை நான் மதிக்கவில்லை. ஆனால் என்னுடைய ரசிகர்கள் போகிற இடத்துல கேட்க ஆரம்பித்தார்கள், ஏன் நீங்கள் சினிமாவுக்கு எழுதுவதில்லை? நான் ஒன்றும் குற்றம் செய்யவில்லை, யாரும் என்னை எழுதச் சொல்லவில்லை, நான் எழுதவில்லை என்றேன். இதற்கு மேல் எப்படி ஒருவன் உண்மை பேச முடியும்? அப்போது அவர்கள் சொன்னார்கள், இல்லை, உங்களிடத்தில் ஏதோ குறை இருக்கிறது என்றார்கள். வித்தியாசமான வேடிக்கையானவர்கள். இன்றைக்கு அவர்கள் யாருக்கு பின்னாலே போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அன்றைக்கு எனக்கு பின்னாலே வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்னை துரத்தினார்கள். அவர்களுக்காக நான் சினிமாவுக்கு போனேன். நான் சினிமாவுக்கு போன போது அவர்கள் கூச்சல் போட ஆரம்பித்தார்கள், எங்கள் மேத்தா சினிமாவுக்கு போகக்கூடாது என்று. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை நம்மை எங்கே இருக்க வேண்டும் என்று அது ஒன்று நினைக்கிறது, நாம் எங்கே இருக்க வேண்டும் என்று நாம் ஒன்று நினைக்கிறோம். ரெண்டுக்கும் இடையில எங்கேயோ திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனித வாழ்க்கை தான் நம்முடையது. நேற்றைக்கு வரைக்கும் நான் எழுதிய திரைப்பட பாடல் எது என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கிறது அல்லவா? நான் நேற்றைக்கு வரைக்கும் எழுதியிருக்கிற கவிதையை பற்றியும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அது தெரியவில்லை. அதை பற்றி நீங்கள் கவலைப்படவில்லை. சினிமா என்கிற நோய் எல்லாரையும் பிடித்திருக்கிறது.
எங்களை நிறைய ஆக்கிரமித்திருக்கிறது, நிறைய அந்த நோய் எங்களை பீடித்திருக்கிறது.
அப்புறம் நான் எப்படி ஒரு வைத்தியனாக இருக்க முடியும்? நோயை அறிந்து கொள்ளவில்லை என்றால், நோய்க்கு நானும் ஆளாகவில்லை என்றால் நான் எப்படி ஒரு வைத்தியனாக மாறுவது? எனக்கு முன்னால் இருந்த கவிஞர்கள் எல்லாம் படம் எடுத்து பட்ட பாட்டை கேட்ட பின் கூட எனக்கு அறிவு வரவில்லை அல்லவா? இந்த சூழல் என்னை இரையாக்கி, இந்த சூழலில் தான் நான் வாழ்கிறேன். நான் எங்கேயும் போதி மரத்தடியை தேடி போக முடியாது.